புதுச்சேரி சட்டப்பேரவை வரும் 22ஆம் தேதி கூட உள்ளதாகவும், அன்றைய தினம் இடைக்கால பட்ஜெட்டை முதல்வர் ரங்கசாமி தாக்கல் செய்ய உள்ளதாகவும் சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார். மேலும் புதிய சட்டப்பேரவை கட்டுவதற்கான கோப்பு ஆளுநர் அனுமதிக்காக 5 மாதமாக கிடப்பில் உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் செய்தியாளர்களை சந்தித்த சபாநாயகர் செல்வம், புதுச்சேரியில் 15வது சட்டப்பேரவையின் 4வது கூட்டத்தொடரின் 3வது பகுதி வரும் 22ஆம் தேதி காலை 9:45 மணிக்கு கூட உள்ளதாகவும், அன்றைய தினம் அரசு செலவினங்களுக்கான இடைக்கால பட்ஜெட்டை முதல்வர் ரங்கசாமி தாக்கல் செய்து பேரவையின் ஒப்புதலை பெறுவார் என்றும், கூட்டத்தொடர் எத்தனை நாட்கள் நடைபெறும் என்பது குறித்து அலுவல் ஆய்வுக்குழு கூடி முடிவு செய்யப்படும் என்றார். தொடர்ந்து செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளிக்கையில், தற்போதுள்ள சட்டமன்ற கட்டிடம் மிகவும் வலுவிழந்து உள்ளதால் புதிய சட்டமன்ற கட்டிடம் கட்டுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும், இதற்கு மத்திய அரசின் ஒப்புதல் பெறப்பட்டு திட்ட மதிப்பீடு செய்யப்பட்டு அதற்கான கோப்பு ஆளுநருக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும், ஆளுநருக்கு அதில் சில சந்தேகங்கள் உள்ளதால் 5 மாத காலமாக கோப்பு ஆளுநர் மாளிகையில் உள்ளதாகவும், விரைவில் அனுமதி பெறப்பட்டு பணிகள் துவங்கப்படும் என்றார். சமீபத்தில் ஆளுநர் எந்த கோப்பும் கிடப்பில் இல்லை என கூறினாரே என்ற கேள்விக்கு, இது பற்றி அவரிடமே கேட்டுக்கொள்ளுங்கள் என்று பதிலளித்த சபாநாயகர் செல்வம், அரசுக்கு ஒத்துழைப்பு வழங்காத அதிகாரிகள் மாற்றப்பட்டு வருவதாகவும், அதன் அடிப்படையில் தான் தலைமைச் செயலாளர் ராஜீவ் வர்மா இடமாற்றம் செய்யப்பட்டார் என்றும் அவர் தெரிவித்தார்.
அன்றைய தினத்தில் 2024-25ஆம் ஆண்டிற்கான முன்னணி மானிய சட்ட முன்வரைவு ஓட்டான் அக்கவுண்ட் பேரவையில் மாண்புமிகு நிதித்துறை பொறுப்பு வகிக்கின்ற முதலமைச்சர் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டு பேரவையில் கருத்தைகள் செய்யப்படும். பேரவையின் முன் வைக்கப்பட வேண்டிய விதிகள் மற்றும் ஏடுகள் ஏதேனும் இருந்தால் அவற்றை அன்றைய தினம் வைக்க அரசு துறைகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. 2023-24ஆம் ஆண்டிற்கான கூடுதல் செலவினங்களுக்கான சட்ட முன்வரைவும் அன்றைய தினம் அக்கூட்டத்தில் அறிமுகம் செய்யப்பட இருக்கிறது. அதில் அலுவல் ஆய்வுக்குழு சேர்த்து முடிவு பண்ணும். அலுவல் ஆய்வுக்குழு கூடி முடிவு பண்ணும்.
ஆன் பண்ணிடுங்க. சைடில் சார், சைடில் சொல்லுங்க.
அதான் சொல்லிட்டேன் நான்.
சொல்லுண்ணே, சொல்லுண்ணே. ஓகேண்ணா.
22ஆம் தேதி காலை 9:45 மணி.
10:30 மணிக்கு முடிஞ்சிடும். 10:30க்கு முடிஞ்சிடும்.
இந்தியாவில் எங்கேயுமே.